Hello friends, welcome to my channel Rajeswari Krishnan. இன்றைக்கி தேங்காய் பால் சத்து மாவு வச்சு ஒரு கேக் பண்ண போகிறோம். பர்த்டே கேக்கு. எசன்ஸ் எடுத்திருக்கேன், 2 முட்டை எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் ஜீனி எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 முட்டையும் உடச்சி ஊற்றுங்க. உடச்சி ஊற்றிட்டு இதை நல்லா நுர பங்க ஃபஸ்ட்டு மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், நுர பங்கு அடித்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஜீனி இருக்கு இல்லையா, அதையும் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதுவும் அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த மாவு இருக்குல்ல, சத்து மாவு, இதையும் போட்டு கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி நல்ல கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க. அதில் அதையும் ஊற்றி இப்போ ஒரு அடி அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ அடிச்சிட்டு வந்தாச்சு. இதில் வந்து எசன்ஸ், உங்களுக்கு விருப்பமான எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. அப்படி உங்ககிட்ட எசன்ஸ் இல்லை அப்படின்னா ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை அரைக்கும் போதே ஏலக்காய் போட்டுட்டு அரைச்சிடலாம். இப்போ இதையும் மூடி அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு குக்கரை ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா எல்லாம் அடிச்சிட்டு வந்துட்டேன். ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு அதில் வந்து நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு பட்டர் சீட் போட்டுக்கலாம். அப்படி உங்ககிட்ட பட்டர் சீட் இல்லைன்னா கோதுமை மாவு அல்லது மைதா மாவை இந்த நெய்க்கு மேலே அப்படி தூவி விட்டுட்டிங்கன்னா கேக் ஒட்டாமல் அழகாக எடுக்க வரும். என்கிட்ட பட்டர் சீட் இருக்குது, நான் பட்டர் சீட் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த மாவை தூக்கி அப்படியே ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவில் வந்து நான் கம்பு, சோளம், அவங்க தெனை, வரகு, சாமை, குதிரைவாளி எல்லாம், மக்காச்சோளம் எல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் இந்த சத்து மாவு. அப்பப்போ நான் இதில் கூழும் கிண்டி சாப்பிட்டுக்குவேன். இப்போ இதில் கேக் செஞ்சுருக்கேன். இதில் நான் வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. நான் பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கலை. ஒன்லி தேங்காய் பால், சத்து மாவு, முட்டை, ஜீனி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஜீனி விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கேக்கு உள்ளே வச்சு எடுத்தாச்சு. சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ குத்தி பார்க்கலாம். ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்த்தா ஒட்டலை. பாருங்கள், அழகாக கேக் வெந்து வந்துருச்சு. இப்போ கேக்கை வெளியில் எடுத்துடலாம். கேக்கை வெளியில் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அதில் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணுங்கள். பொறுமையாக அலங்காரம் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேக் வந்து இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுற அனைவருக்கும் இந்த கேக் சமர்ப்பணம் என்னோட சார்பாக நான் சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி பர்த்டே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கேக் அழகாக வெந்து வந்துருச்சு. பட்டர் ஷீட் எடுத்துடலாம். பட்டர் ஷீட் எடுத்துகிட்டு இதில் இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா என்னென்ன உங்ககிட்ட இருக்கோ எல்லாத்தையும் போட்டு இது பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்கள் அனைவர் சார்பாக நான் இந்த கேக்கை கட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த கேக் எவ்வளோ அழகாக. Happy birthday to you friends. இப்போ இந்த கேக்கு எவ்வளோ ஸ்பாஞ்சியாக, சாஃப்டாக, எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை